குதிகால் வெடிப்பு, பாத வெடிப்பு, பித்த வெடிப்பு, கிரக்கில் பல பேர்ல சொல்லுவாங்க. சரி, நமக்கு தேவை என்ன? காலை பொலிஷ் பண்ணி சூப்பராக வச்சுக்கணும், அவ்வளவுதானே. ரைட், ஏன் வருது, எப்படி நிப்பாட்டுறது? ரைட், ஏன் வருது? குதிகாலில் வந்து நமக்கு ஈரலிப்பு தன்மை குறைஞ்ச உடனே தடிப்பமாகும். தடிப்பம் வந்த உடனே வெடிப்பு வரும். ஈர குறைஞ்சுது, தடிக்குது, வெடிக்குது. அப்ப நாம என்ன செய்யணும்? ஈரலிப்பை வச்சுக்கணும். அப்படின்னா என்ன? தோலை ஈரலிப்பை வச்சுக்கணும். அப்ப காரணங்கள் சிலது இருக்குது. நாம நம்மளா ஏற்படுத்தி கொள்ற காரணங்களை நம்ம நீக்கிட்டா வேலை முடிஞ்சுது. சில மருத்துவ காரணங்களால வரும். அப்படி இருக்கிற ஆட்கள் அந்த மருத்துவ காரணத்துக்கும் ஈரலிப்பா வச்சுக்கொள்ற முறை இருக்கும், அதை செஞ்சா வேலை முடிஞ்சுது. சரி, எப்படி வரும்? சரி, ட்ரை ஸ்கின் உள்ள ஆட்கள், தோல் காஞ்ச உள்ள ஆட்களுக்கு அங்கேயும் காயும் தானே வரும். அப்ப அவங்க என்ன செய்யணும்? அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் பண்ணணும். ரைட், அடுத்தது என்ன? கிளைமேட் கோல்டா இருந்தாலும் வரும், ட்ரையா இருந்தாலும் வரும். ஏன்? அது ஈரலிப்பு குறைஞ்சிடும், அதால வரும். Right, okay. அடுத்தது என்ன? ஹாட் வாட்டர். ஹாட் வாட்டர்ல குளிக்கிறதாலே வரலாம். ஹாஷான சோப் பாவிக்கிறதால, ஒரே தேய்க்கிறது, ஒரே இதாக்குறது, அதாலையும் வரலாம். அடுத்தது என்ன? ரைட், சில நம்மட பாதணி போடுற முறை, அதுல இது வரலாம். எப்படி? பின்னுக்கு திறந்து வச்சுக்கிற, பின்னுக்கு பெக்வேர் இல்லாத, பெக் பக்கம் இல்லாத ஃபுட்வேர் போடுறோம், அதால வரலாம். சரி, பாதணியே போடாதால அதிகமா நடந்து கொண்டிருக்கிறதால வரலாம். நீண்ட நேரம் நிக்கிறதால வரலாம். சரி, பாதணி வந்து ஒழுங்கா மெச்சாகாம, ஒழுங்கான இன்ப்ராப்பரா போடா போடுறதாலையும் வரும். அதாவது ப்ரெஷர் பாயிண்ட் கூடியும் வரும். சரி, இதெல்லாம் நாம பார்த்து பார்த்து செய்ய வேண்டிய விஷயம். அதுக்கு ஈரலிப்பா வச்சுக்கொள்ளணும், இந்த மாதிரி விஷயங்களை இருந்து பாதுகாத்துக் கொள்ளணும். ரைட், அடுத்தது என்ன? சில நோய் நோய்கள் இருக்கு. அதாவது ஒபிசிட்டி, பாரம் கூடுனா அது ப்ரெஷர் கூட, அதால வரும். சரி, ஒபிசிட்டி, தைராய்டு பிரச்சனை இருந்தா ஒபிசிட்டி வரும். அல்லாட்டி தைராய்டால கா காஞ்சி போகும், அதால வரும். அதே மாதிரி சீனி வருத்தக்காராக்களுக்கும் காஞ்சி போகும், வரும். வயசு போறதால வரும், ஏஜிங்கால வரும், ஜெனட்டிக்காலையும் வரும். சரி, கன்செப்ட் என்ன? ஈரலிப்பா வச்சுக்கொள்ளுங்க, காய விடாதீங்க, தடிப்பமா ஆக்காதீங்க, வெடிப்பை உருவாக்காதீங்க. ரைட், ஈரலிப்பா வச்சுக்கொள்றதுக்கு எமோலியன்ட், நாங்க வந்து அக்வஸ் கிரீம், எமோலியன்ஸ், இந்த கிளிசரின், அது டென் பர்சன்டேஜ் யூரியா கிரீம், அதுக்குன்னு தனித்தனியாக பேக்கிங் கிரீம்ஸ் இருக்கு. அதை போட்டீங்கன்னா வேலை முடிஞ்சு. அதிகமாக தேய்க்காதீங்க, ப்ரொலோங்கா நிற்காதீங்க. ஏதாவது வருத்தம் இருந்தால் அதன் மூலம் வருதுன்னா அந்த வருத்தத்தை மெயின்டைன் பண்ணுங்க, சரியா வந்துடும். ஓகே.